ஹாய் நண்பா நண்பீஸ், தமிழக விவசாய பொருட்களுக்கு ஜிஐ கிடச்சிருக்கு. ஜிஐ என்னென்னு கேட்கலாம். ஜிஐ மீன்ஸ் geographical indication சொல்லுவாங்க, அதாவது புவிசார் குறியீடு. ஸோ ஆறு விவசாய பொருட்களுக்கு வந்து இந்த குறியீடு கிடச்சிருக்கு. இது மாநிலத்தின் விவசாயத்துறையில் ஒரு சிறப்பான ஒரு விஷயம். எந்தெந்த பொருட்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த புவிசார் குறியீடு கிடச்சிருக்குன்னா, புளியங்குடி எலுமிச்சை பழம் ஆகட்டும், பண்ருட்டி பலாப்பழம், பண்ருட்டி முந்திரி, Virudhunagar samba vattal, Chettikulam சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் Ramanathapuram Chithiraikkar அரிசி, இந்த ஆறு பொருட்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. இதனால தமிழ்நாட்டில் புவிசார் குறியீடு பெற்ற பொருட்கள் எண்ணிக்கை அறுபத்தி ஒன்பதாக உயர்ந்திருக்கு. இந்த எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா யூபிக்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு தான் இரண்டாவது பிளேஸில் இருக்குது. ஃபர்ஸ்ட் பிளேஸில் உத்தரப்பிரதேசம் தான் இருக்குது, அதுக்கப்புறம் தமிழ்நாடு இருக்குது. இந்த அங்கீகாரம் பார்த்தீங்கன்னா இந்த பொருட்களுக்கு டிமாண்ட் அதிகரிக்க செய்து அதன் சந்தை மதிப்பு பார்த்தீங்கன்னா அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் மாநிலத்தின் வளமான விவசாய பாரம்பரியத்தையும் பாதுகாக்கவும் உதவும் சொல்கிறாங்க. இந்த புவிசார் குறியீடெல்லாம் இந்த பொருட்களின் தனித்துவத்தை வந்து உறுதிப்படுத்துறது மட்டும் இல்லாமல் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த உதவியாக இருக்கும். மேலும் இது மாநிலத்தின் விவசாய பாரம்பரியத்தையும் பாதுகாக்கவும் உலக அளவில் தமிழகத்தின் விவசாய பொருட்களை பிரபலப்படுத்தவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அங்கீகாரம் தமிழகத்தின் பிற தனித்துவமான விவசாய பொருட்களுக்கும் புவிசார் குறியீடு பெற ஒரு ஊக்கத்தை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதன் மூலமாக மாநிலத்தின் விவசாயத்துறை மேலும் வளர்ச்சி அடையும் எதிர்பார்ப்பு இருந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.